தென்காசி மாவட்ட அரசு விழாவில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்மிகு அமைச்சர் பெருமக்கள் திரு நேரு அவர்களே திரு ஐ பெரியசாமி அவர்களே திரு கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் அவர்கள திரு தங்கம் தென்னரசு அவர்களே திருமதி கீதாஜீவன் அவர்கள திரு ராஜ கண்ணப்பன் அவர்களே திரு மனோ தங்கராஜ் அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்னுடைய அருமை தங்கை திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்களே திரு ராபர்ட் பூஸ் அவர்களே டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு ராஜா அவர்களே திரு சதன் திருமலைக்குமார் அவர்களே திரு அப்துல் வகாப் அவர்களே திரு பழனிநாளர் அவர்களே முன்னாள் பேரவையினுடைய தலைவர் அன்புக்குரிய ஆவுடையப்பன் அவர்களே முன்னாள் அமைச்சர்கள் பொங்கோதை ஆளுடைய தங்கவேல் அவர்களே கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு ககன்தீப் சிங் பேடி ஐஏஎஸ் அவர்களே மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல் கிஷோர் ஐஏஎஸ் அவர்களை ஜெயபாலன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகளை உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளை அரசு உயர் அலுவலர்களை பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக வருகை இருக்கக்கூடிய பயனாளிகளை என்னுடைய பாசத்திற்கும் பெயர் அன்பிற்கும் உரிய மகளிர் சுய குழுவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தாய்மார்களே சகோதரிகளே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் எங்கும் இயற்கை எழில் கொஞ்சம் மேற்கு தொடர்ச்சி மலையும் உச்சந்தலையைப் போல உள்ளத்தையும் இதமாக்கும் குற்றாலமும் இப்படி தூறலும் சாரலும் கொண்டு மக்கள் மனங்களை குளிர்விக்கும் மண் இந்த தென்காசி மண் வடக்கே ஒரு காசி என்றால் தெற்கே ஒரு தென்காசி என்று சொல்லத்தக்க வகையில் காசி விஸ்வநாதர் கோவில் அமைந்திருக்கு அப்படிப்பட்ட கோவில் குடமுழுக்கை பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஏப்ரல் மாதத்தில் நடத்திய மகத்தான அரசு நம்முடைய திராவிட மாடல் அரசு அதிலேயும் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்னால் ஆலங்குளத்தில் கலைஞர் கடவை இல்லம் திட்டத்தில் கடந்த மாதம் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நிகழ்ச்சியில் பேசின அன்பு மகள் பிரேமா அவர்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு வீடு வழங்கக்கூடிய ஆணையை நாங்கள் கொடுத்தோம் இப்போது அங்கு விரைந்து அந்த வீடு கட்டக்கூடிய பணி வேக வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு அதே போல் இப்போ மேடையில் ஒரு லட்சமாவது பயனாளியான லத்தூர் கிராமத்தைச் சார்ந்த திருமதி சுமதி முத்துக்குமார் என்பவருடைய கனவு இல்லத்திற்கான சாவியை உங்கள் முன்னாலே நான் வழங்கியிருக்கிறேன் காலுக்கு கீழே கொஞ்சம் நிலமும் தலைக்கு மேலே ஒரு கூரையும் வேணும் என்பது ஒவ்வொரு மனிதனுடைய கனவு வீடு என்பது ஒவ்வொரு குடும்பத்துடைய கனவு குடிசைகளுக்கு பதிலாக நிரந்தர வீடுகளை கட்டித்தர வேண்டும் என்று தமிழ்நாடு இல்லா தமிழ்நாடு ஒன்று ஏராளமான திட்டங்களை உருவாக்கிய நவீன தமிழ்நாட்டினுடைய சிற்பிதான் தலைவர் கலைஞரவர்கள் ஆக அவருடைய கனவையும் ஏராளமான குடும்பங்களுடைய கனவுகளையும் ஒரு சேர நிறைவேற்றுகிற மகிழ்ச்சியோடு உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன் இந்த திட்டத்தை மிக சிறப்பாகவும் வேகமாகவும் செயல்படுத்தி வரக்கூடிய ஊரக உள்ளாட்சித்துறைக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மாவீரன் பூலித்தேவன் தளபதி ஒண்டிவீரன் வீரன் தேவனய பாவனார் போன்ற பெருமக்களை தந்து பெருமைகளை கொண்ட இந்த தென்காசி மாவட்டத்தில் மகத்தான இந்த அரசு விழாவை மாபெரும் மக்கள் திருவிழா போல ஒரு மாநாட்டை போல ஏற்பாடு செய்திருக்கிறார் மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் கே கே எஸ் எஸ் ஆர் அவர்கள் அவருடைய அரசியல் பொது வாழ்க்கையில் இதே போல எத்தனையோ பிரம்மாண்டமான மாநாடுகளை நிகழ்ச்சிகளை அவர் நடத்தியிருந்தாலும் இந்த நிகழ்ச்சி எல்லாத்துக்கும் முகடு வைத்ததை போல அமைஞ்சிருக்கு வருவாய்த்துறை அமைச்சராக அவருடைய மகத்தான சாதனை என்ன தெரியுமா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இவருடைய பீரியடில் தான் தமிழ்நாடு முழுவதும் இதுவரைக்கும் பத்து லட்சத்து இருபத்தாறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு பேருக்கு இலவச வீட்டுமனைப்பட்டா வழங்கியிருக்கிறோம் அதே போல் ஒம்பது லட்சம் முதியோருக்கு புதுசாக முதியோர் ஓய்வூதியம் வழங்கப்பட்டிருக்கு வருவாய்த்துறை சார்பில் பதினேழு விதமான சான்றிதழ்கள் வழங்கப்படுது முந்தைய அதிமுக ஆட்சியில் விண்ணப்பிச்ச நான்கரை லட்சம் பேருக்கு சான்றிதழை தராமல் வச்சிருந்தாங்க அவங்க எல்லாருக்கும் சான்றிதழை வழங்கினதுதான் இந்த சாத்தூராரின் சாதனையாகும் இப்படி தனது அனுபவத்தாலும் அமைதியான செயல்களாலும் அரசுக்கு நற்சான்றிதை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் என்னுடைய பாராட்டுகள் வாழ்த்துக்கள் அதே போல அவருக்கு துணை நின்று பணியாற்றி இருக்கக்கூடிய தென்காசி மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் திரு ஏ கே கமல்கிஷோர் கிஷோர் ஐஏஎஸ் அவர்களுக்கும் தென்காசி மாவட்ட அனைத்து துறை அலுவலர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் நம்ம திராவிட மாடலாட்சி அமைந்த பிறகு தமிழ்நாட்டை அனைத்து வகையிலும் அனைத்து துறைகளிலும் முன்னேற்றி வருகிறோம் எல்லாருக்கும் எல்லாம் என்பதை நோக்கமாக கொண்டு அனைத்து மாவட்டங்களையும் வளர்த்து வருகிறோம் நீங்கள் செய்தித்தாள்களில் படிச்சிருப்பீங்க தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சென்று இது போன்ற அரசு விழாக்களில் நான் பங்கேற்று அந்தந்த மாவட்டத்துக்கு தேவையான திட்டங்களை தொடங்கி வச்சுக்கிட்டு இருக்கிறேன் அந்த வகையில் இன்றைக்கு தென்காசி மாவட்டத்தில் நூற்றி நாற்பத்தோரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முடிவுற்றிருக்கூடிய நூற்றி பதினேழு திட்ட பணிகளை திறந்து வச்சு இரநூத்தி இரநூத்தி தொண்ணூ இரநூத்தி தொண்ணூத்தோரு கோடி ரூபாய் மதிப்பிலான எண்பத்தி மூணு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது பேருக்கு ஐநூற்றி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு பல்வேறு நலத்திட்டங்களை நலத்திட்ட பதவிகள்னு ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட பதவிகள் வழங்கியிருக்கிறேன் இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் அனைத்து அரசு துறைகளின் மூலமாக தென்காசியில் நடைபெற்ற பணிகள் குறித்து ஒரு ஆய்வு அறிக்கையை தயாரிக்க சொல்லியிருந்தேன் அதை நான் வாங்கி பார்த்தப்போ எனக்கே மலைப்பார் இருந்துச்சு பெரும்பாலும் இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஊர்களும் கிராமங்களும் ஏதாவது ஒரு வகையில் பயனடைந்திருக்கு என்று சொல்லத்தக்க வகையில் அந்த அறிக்கை இருந்துச்சு அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பணிகளில் சிலவற்றை மட்டும் ஐலட்டா தலைப்பு செய்தியா நான் சொல்லணும்னா பதினஞ்சு ஊர்களில் மன்ற அலுவலக கட்டடங்கள் பதினாறு பதினாறு தூர்வாரக்கூடிய பணிகள் குத்தம்பஞ்சா குத்தம்பாஞ்சான் மகேந்திரவாடி குளம் கம்பனேரி உள்ளிட்ட பல ஊர்களில் சமுதாய கிணறுகள் சொக்கம்பட்டி பெரும்புத்தூர் கூடலூர் பருவக்குடி உள்ளிட்ட பல ஊர்களில் உணவு தானிய கிடங்குகள் ஆலங்குளம் சிவகிரியில் ஒழுங்குமுறை கூடங்கள் ராவத்தப்பேரியில் எலுமிச்சை சிறப்பு மையம் நடுவக்குறிச்சியில் அரசு தோட்டக்கலை பண்ணை வினதீர்த்த நாடார்பட்டி பள்ளியில் வகுப்பறைகள் தென்காசி மருத்துவமனையில் குழந்தைகள் நலப்பிரிவு நல்லூரில் சுகாதார நிலையம் ஆழ்வார்குறிச்சி குற்றாலம் திருவேங்கடம் பண்புழி உள்ளிட்ட பன்னெண்டு ஊர்களில் குடிநீர் மேம்பாட்டு பணிகள் இலங்கையில் புதிய சமுதாய நாக்கூடம் கடையநல்லூர் தென்காசி செங்கோட்டை கடையத்தை உள்ளடக்கின தாமிரப்பரணியை கூட்டுக்கூடிய திட்டம்னு ஏராளமான பணிகளை எல்லாம் குறிப்பிட்டிருந்தாங்க உங்கள் எல்லா ஊர் பெயர்களும் அரசோட அறிக்கையில் இருக்கு அந்த அளவுக்கு தென்காசி மாவட்டத்தில் திட்டப்பணிகள் செஞ்சு தரப்பட்டிருக்கு அதுக்குன்னு இவ்வளோ தூரம் நான் வந்துட்டு புதிய அறிவிப்புகளை வெளியிடாமல் போயிட முடியுமா போனால் நீங்கள் விட்டுருவீங்களா அதுக்கும் நான் அறிவிப்பை வெளியிட விரும்புகிறேன் தென்காசி மாவட்டத்துக்கு இன்னும் இன்னும் என்ன செய்யணும் என்ற எண்ணத்தோட விளைவான் இந்த புதிய அறிவிப்புகளை ஒரு பத்து புதிய அறிவிப்புகளை நான் வெளியிட விரும்புகிறேன் முதல் அறிவிப்பு புதுசாக உருவாக்கப்பட்ட இந்த தென்காசி மாவட்டத்துக்கு மாவட்ட ஆட்சியர் காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட அலுவலர்களுக்கு பதினைந்து கோடி ரூபாய் செலவில் பதினோரு புதிய குடியிருப்புகள் கட்டப்படும் இரண்டாவது அறிவிப்பு சங்கரன் கோயில் மேலநிலித நல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதிக வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய குருக்கல்பட்டி சிப்காட் திட்டத்தை நீர் தேவைகள் நிறைவு செய்ய ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்படும் மூணாவது அறிவிப்பு தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒருங்கிணைந்த சேவை மையம் ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும் நாலாவது அறிவிப்பு கடயம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு ஆறு கோடி ரூபாய் செலவில் புதிய கட்டடம் கட்டப்படும் அஞ்சாவது அறிவிப்பு சிவகிரி கடையநல்லூர் சங்கரங்கோயில் மற்றும் திருவேங்கட வட்டங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு முக்கிய கண்மாய்கள் பன்னெண்டு கோடி ரூபாய் செலவில் சீரமைக்கப்படும் ஆறாவது அறிவிப்பு தென்காசி வட்டம் சிவசைலம் கிராமத்தில் இருக்கக்கூடிய கடனா அணை நாலு கோடி ரூபாய் செலவில் சீரமைக்கப்படும் ஏழாவது அறிவிப்பு கடையநல்லூர் வட்டத்தில் இருக்க வரட்டாறு பாசன அமைப்பின் கீழ் உள்ள அணைக்கட்டுகள் மற்றும் குளங்கள் நாலு கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும் எட்டாவது அறிவிப்பு செங்கோட்டை வட்டத்தில் அடவி நயனார் கோயில் அணை திட்டத்தின் கீழ் உள்ள அணைக்கட்டுகள் கால்வாய்கள் மற்றும் குளங்கள் ஐந்து கோடி ரூபாய் செலவில் சீரமைக்கப்படும் ஒன்பதாவது அறிவிப்பு வீர கேரளம்புதூர் வட்டத்தில் இருக்க மாராந்தாய் கால்வாய் ரெண்டு கோடி ரூபாய் செலவில் சீரமைக்கப்படும் பத்தாவது அறிவிப்பு ஆலங்குளத்தில் இருக்கக்கூடிய அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு ஒரு கோடி ரூபாய் செலவில குடிநீர் மற்றும் பிற வசதிகள் செய்து தரப்படும் இந்த பத்து முத்தான அறிவிப்புகளும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் என்று நான் நம்புகிறேன் மக்களான உங்களை மகிழ்விக்கவே இந்த ஆட்சி மக்களை காக்கவே இந்த ஆட்சி மக்களை வளர்க்கவும் மக்களுக்கு கொடுக்கவே இந்த ஆட்சி இந்த நான்கையும் நான்காண்டு காலமாக நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம் எப்போ மக்களை நினைச்சுக்கிட்டு மக்களாக நீங்கள் எங்களுடைய இருக்கீங்க நமக்கிடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலைக்கம் தான் சிலரை தூங்க விடாம பண்ணுது அதனால தான் நாள்தோறும் ஏதாவது ஒரு அவதூறு செய்தியை அடிச்சு விடுறாங்க அதுலையும் குறிப்பா எதிர்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் விரக்தியின் உச்சிக்கே போய் பேசிட்டு இருக்கிறார் தமிழ்நாட்டில் இப்போ எப்படி பரவலாக மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும் வரலாற்றில் எப்பவும் இல்லாத வகையில் மேட்டூர் அணை தொடர்ந்து நிரம்பி வருது மேட்டூர் அணை நீரை பாசனத்துக்காக குறிப்பிட்ட நாள் அல்ல அதுக்கு முன்னாடியே திறந்து விடுறோம் தொடர்ந்து நல்ல மழை பெய்கிறது நல்லாட்சிக்கான அடையாளமாக மக்கள் இன்னைக்கு போற்றிட்டு இருக்காங்க இதை வச்சு சில அரசியல் செய்யறாங்க என்ன அரசியல் விளைச்சல் நல்ல வாங்கல அது அழுகிடுச்சுன்னு ஏதாவது அவதூறுகளை பழனிசாமி சொல்லிட்டு வரார் விவசாய பெருமக்கள் பாடுபட்டு உற்பத்தி செய்கிற நெல்லை ஒரு நெல்மணி கூட வீணாக கூடாதுன்னு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறேன் அந்த அடிப்படையில் கடந்த நான்கு ஆண்டுகளில் முந்தைய ஆட்சி காலத்தை விட கூடுதலாக நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வந்திருக்கு முத்தமிழறிஞர் கலைஞரவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தமிழ்நாடு நுகர்வோர் கழகத்தை உருவாக்கி அதன் மூலம் விவசாயிகளிலிருந்து நெல் கொள்முதல் செய்ய தமிழ்நாடு முழுவதும் நெல் கொள்முதல் நிலையங்களை ஏற்படுத்தி கொள்முதல் செய்யப்படக்கூடிய முறையை தமிழ்நாட்டுக்கு நம்ம ஆட்சியில் வேளாண் உற்பத்தி அதிகமாகி இருக்கு பாசன பரப்பு அதிகரிச்சிருக்கு அதுக்கேற்ப நெல் கொள்முதலையும் அதிகரிச்சிருக்கிறோம் நெல் கொள்முதல் கிடங்குகளும் அதிகரிச்சிருக்கு கடந்த நான்கு ஆண்டுகளில் விவசாயிகள்ட்ட இருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல் எவ்வளவு தெரியுமா ஒரு கோடிய எழுபது லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு மெட்ரிக் டன் இதில் ஆண்டுக்கு சராசரியா கொள்முதல் செய்யப்பட்ட நெல் நாப்பத்தி லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஆறு மெட்ரிக் டன் இது நம்ம ஆட்சியுடைய டேட்டா இது ஆனால் இதுவே முந்தைய அதிமுக ஆட்சி காலத்தில் சராசரியாக செய்யப்பட்ட நெல் எவ்வளோ தெரியுமா ஆண்டுக்கு இருபத்தி ரெண்டு லட்சத்து எழுபதாயிரத்து இரநூத்தி தொண்ணூற்றி மூணு மெட்ரிக் டன் மட்டுந்தான் இந்த அடிப்படை கூட தெரியாமல் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கிட்ட பொய்யையும் துரோகத்தையும் தவிர வேற எதையும் எதிர்பார்க்க முடியாது ஹிஸ்டரிய அதுதான் நெல் கொள்முதல் குறித்த மேல சில புள்ளி விவரங்களை சொல்லணும்னா அதிமுக ஆட்சி காலத்தில் அக்டோபர் முதல் தேதியில் தான் நெல் கொள்முதல் தொடங்கப்பட்டுச்சு நம்ம ஆட்சியில் திராவிட மாடல் ஆட்சியில் ஒரு மாத காலம் முன்னாடியே அதாவது செப்டம்பர் முதல் நாளே நெல் கொள்முதல் தொடங்கப்பட்டு வருது இந்த ஆண்டினுடைய பருவமழைக்கு முன்னாடியே விவசாயிகள் நெல் அறுவடை செஞ்சு புதிய விலையில் நெல்லை விற்க ஒரு மாதத்துக்கு முன்னாடியே செப்டம்பர் ஒன்றாம் தேதி கொள்முதல் தொடங்கப்பட்டச்சு கொள்முதல் செய்யப்பட்ட நெல் பாதுகாப்பாக மூடி வைக்கப்பட்டிருக்கு நெல் கொள்முதல் ஈரப்பத அளவை பதினேழு விழுக்காட்டிலிருந்து இருபத்தெண்டு விழுக்காட்டாக அதிகரிக்க ஒன்றிய அரசுக்கு நான் கோரிக்கை வச்சேன் அவங்களும் அந்த கடிதத்தை பார்த்துட்டு அந்த கோரிக்கை கவனிச்சுட்டு வந்து பார்வையிட்டு இருக்கிறாங்க இப்போ ஒவ்வொரு நேரடி கொள்முதல் நிலையத்திலும் தினமும் ஆயிரம் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்படுது நெல் வரத்து அதிகமாக இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமைகளில் நேரடி நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டிருக்கு இருக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கும் இது எதையும் தெரியாமல் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் பேசிக்கிட்டு இருக்கிறார் புலப்பிக்கிட்டு இருக்கிறார் என்னை பொறுத்த வரைக்கும் தினந்தோறும் இது பற்றி விசாரிச்சுட்டு நான் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன் தன்னை விவசாயின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய பழனிசாமி ஆட்சியில் தான் மிக மோசமான நிலை என்ன மூன்று வேளாண் சட்டங்களை ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்துச்சு அதுக்கு எதிராக ரெண்டாண்டு காலம் போராடின விவசாயிகளை பற்றி என்ன சொன்னார் பழனிசாமி புரோக்கர்கள்னார் கொச்சைப்படுத்தி பேசினார் அதை நாடு மறக்கலை விவசாயிகளை மறக்க மாட்டாங்க ஆனால் நம்ம திராவிட மாடல் ஆட்சி அமைஞ்சதும் மூன்று வேளாண் சட்டங்களுக்கு எதிராக சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தவன் இதோ உங்கள் முன்னால் என்று கொண்டிருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நல்லா தெரியும் நாட்டுக்கு வடகிழக்கு பருவமழை காரணமாக தாழ்வான பகுதிகளை வசிக்கிற மக்கள் மழைநீர் தேங்கி பாதிக்கப்படக்கூடாதுன்னு மக்கள் அச்சமில்லாமல் தங்களுடைய அன்றாட பணிகளை ஈடுபடுற ஈடுபட உதவுகிற வகையில் அரசு துரிதமாக செயல்பட்டு வருது தொடர்ந்து நிலைமையை கண்காணித்து அதிகாரிகளுக்கு உத்தரவுகளை எல்லாம் பிறப்பித்து அதை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் மழைநீர் சூழ்ந்திருக்கக்கூடிய பாதிக்கப்படுகிற பகுதிகளில் வெள்ள நிவாரண முகாம் அமைக்கப்பட்டு தேவையான உதவிகள் வழங்கப்பட்டு வருது பொதுமக்களுக்கு நோய் தொற்று பாதிப்பு ஏற்படாமல் தடுக்க மருத்துவ முகாம்கள் அமைச்சிருக்கிறோம் சென்னையில் நிவாரண மையங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டு தொடர்ந்து செயல்படுது இந்த மையங்களில் உணவு சுகாதார வசதி குடிநீர் வசதிகள் செய்யப்பட்டிருக்கும் சமையல் கூடங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கு மழைநீர வெளியேற்ற மோட்டார் பம்புகள் விழப்புடைய மரங்களை அகற்றுவதற்கு மர அறவை இயந்திரங்கள் மிஷின் எல்லாமே தயார் நிலை வைக்கப்பட்டிருக்கும் இப்படி போர்க்கால தயாரிப்பு நிலையோடு நாம் இருக்கிறோம் மக்களை காக்க எங்களுக்கு யாரும் சொல்லித்தர தேவையில்லை மூன்று முறை இயற்கை பேரர்களை நாம் சந்திச்சிட்டோம் இந்த நாம் ஆட்சிக்கு வந்து மூன்று முறை வேண்டிய உதவிகள்லாம் செஞ்சு மக்களை காத்தோம் பாதிக்கப்பட்ட சரி செய்ய நிவாரணப் பணிகளுக்காக நாம கேட்ட முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயை ஒன்றிய பாஜக அரசு கொடுத்துச்சா இல்லை இதுவரைக்கும் கொடுக்கல ஏன் கொடுக்கல அப்படி கொடுத்தா தமிழ்நாடு சீராகிவிடும் தமிழ்நாடு வளர்ந்துவிடும் அது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அரசு ஒன்றிய அரசு பணம் கொடுத்தாலும் கொடுக்காமல் போனாலும் தமிழ் மக்களை காப்பது தான் நம்முடைய கிழமையினு செயல்பட்டு வரக்கூடிய அரசு தான் இந்த திராவிட மாடல் அரசு என்பதை நீங்கள் மறந்து வரக்கூடாது ஆனால் தொல்லை கொடுத்தாலும் என்ன தொல்லை கொடுத்தாலும் என்ன தொந்தரவு பண்ணாலும் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியல இப்போ தேர்தல் ஆணையம் மூலமாக சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்கிற பேரில் நம்முடைய வாக்குரிமையை பறிக்கிற சதியை அறிவிச்சிருக்கிறாங்க ஏற்கனவே பீகாரில் இதனால் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம் பாஜக தோல்வி உறுதியான வாக்காளர்களையே நீக்க துணிஞ்சாங்க அதே பார்முலாவை தமிழ்நாட்டிலையும் இப்போ முயன்று பார்க்குறாங்க தொடக்க முதலே இந்த சதியை உணர்ந்து நம்ம எல்லாரும் எல்லா வகையிலும் இதை எதிர்த்துட்டு இருக்கிறோம் இப்போ கேரளாவும் நம்மோட இதில் இணைஞ்சிருக்காங்க இது தொடர்பாக நம்முடைய அடுத்த கட்ட நடவடிக்கை கொடுத்து முடிவெடுக்க வருகிற நவம்பர் ரெண்டாம் தேதி என்று நான் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறேன் அழைப்பு விடுத்திருக்கிறேன் எல்லாரும் அழைப்பு போயிருக்கு இந்த மேடையில் இருந்து மீண்டும் உறுதியாக சொல்கிறேன் ஜனநாயகத்தோட அடித்தளமே வாக்குரிமை தான் அதை எந்த நிலையிலும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் வாக்குரிமை பறிப்பு வாக்கு திருட்டு போன்ற பாஜகவின் முயற்சிகளை முறியடிப்போம் தமிழ்நாட்டு மக்கள் வாக்குரிமையை காப்போம் மக்களாட்சியை காப்பதற்கான இந்த முன்னெடுப்பில் அனைத்து கட்சிகளும் அரசியல் வேறுபாடுகளை கடந்து பங்கெடுக்க வேண்டும் என்று நான் இந்த மேடையில் இருந்தவர்களுக்கெல்லாம் அழைப்பு விடுக்கிறேன் இயற்கை பேரிடராக இருந்தாலும் செயற்கையான அரசியல் சதியாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் இருந்து காப்பதுதான் என்றைக்குமே நம்முடைய பணி நான் முதலே சொன்னது போல மகத்தான உங்களை மகிழ்க்கவே இந்த ஆட்சி மக்களை காக்கவே இந்த ஆட்சி மக்களை வளர்க்கவே இந்த ஆட்சி மக்களுக்கு தேவையானதை கொடுக்கவே இந்த ஆட்சி இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரும் தொடரும் தமிழ்நாட்டின் வளம் பெருகும் பெருகும் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தென்காசி மாவட்டத்திற்கு பத்து புதிய அறிவிப்புகளை வெளியிட்டு விழா பேருரை ஆற்றி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்